Tamil Cinema New dot in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ கமல் சார் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பொலிட்டிக்கல் சைடில் வந்துட்டார். இருந்தாலும் அவரோட ஆக்டிங்கை நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணுறோம். குறிப்பாக சொல்லணும்னா இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்தியன் படத்தை யாராலுமே மறக்க முடியாது. அதில் வந்த சேனாபதி கேரக்டரை இன்னமும் நிறைய பேர் மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கு. அந்த படத்தோட முடிவில் பார்த்தீங்கன்னா சேனாபதி உயிரோட இருக்கிறதா வெளிநாட்டிலேருந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு கால் பண்ணுவார். அப்போவே முடிவு பண்ணியாச்சு இந்த படத்தோட பார்ட் டூ கண்டிப்பாக வரும்னு. ஆனால் அந்த படத்தோட பார்ட் டூ வரத்துக்கு இருபத்தி மூணு வருஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த படத்தோட அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்தியன் டூவை நம்ம shankar அவர்களும் kamal hassan அவர்களும் இணைந்து எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த படம் வரும் ரெண்டாயிரத்தி இருபதுல வரப்போகுது. இந்த படத்தோட முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம முன்னவே சொல்லியிருந்த மாதிரி kamal hassan அவர்களும் shankar அவர்களும் இந்தியன் டூ எடுக்க போறதா சொல்லியிருந்தோம். அவங்களும் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று இதை உறுதி செஞ்சாங்க. இன்னைக்கு இந்த ஷூட் எடுக்கிறதா, அதாவது பொங்கல் முடிஞ்சு பொங்கல் ஃபெஸ்டிவல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்றதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த படம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச இந்தியன் படத்தோட பேரை தான் இதுக்கும் வச்சிருக்காங்க, இந்தியன் டூ. இதுல kamal hassan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரா வராரு. ஓல்டர், விஷர், டெட் லயர் அப்படின்னே சொல்லலாம் இந்த படத்துல. இந்த படத்தோட போஸ்டரை ஒன் பை ஒன்னா Lyca நிறுவனம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரசிகர்கள் மத்தியில இந்த போஸ்டர் ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. kamal hassan அவர்களோட லுக்கை பாராட்டியும் புகழ்ந்தும் நிறைய கமெண்ட்டுகள் வந்துட்டு இருக்கு. ரிலீஸ் பண்ண இருபத்தி மூணு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லைக்ஸை குவிச்சு தள்ளிட்டு இருக்கு இந்த போஸ்டர். இந்த படத்தோட நிறைய விஷயத்த இப்போ ரிலீவ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த படத்துல kamal hassan அவர்களுக்கு ஃபீமேல் லீட் ரோல் யாரு அப்படின்ற விஷயத்தும் அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க. நம்ம Kajal Aggarwal தான் இந்த படத்துல ஃபீமேல் ரோல் பண்ண போறாங்க. இதுக்காக அவங்க கலரி பாட்டு அப்படின்னு சொல்ற இந்தியன் மார்ஷல் ஆர்ட்டை அவங்க கத்துக்கிட்டு இருக்காங்க. இதை அபிஷியலா அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜய் தேவும் இந்த படத்துல ஜாயின் பண்ணியிருக்காரு. ரீசெண்டா பார்த்தீங்கன்னா நம்ம டூ பாயிண்ட் ஓல வில்லனா நடிச்ச அக்ஷய் குமார் கிட்டையும் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதே மாதிரி நம்ம சிம்பு அவர்கள்கிட்டயும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவர் இந்த படத்துல ஒத்துக்காததுனால அவரோட கேரக்டர்ல இப்ப Siddharth நடிக்க போறாராம். இந்த படத்தோட மியூசிக் யாருன்னு பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க நம்ம anirudh அவர்களுக்கு தான் இந்த படத்துக்கும் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. கேமரா பாத்தீங்கன்னா Ravi Varma ஹேண்டில் பண்றாங்க. shankar அவர்கள் இந்த படத்தை இரண்டாயிரத்தி இருபதுல தான் ரிலீஸ் பண்றதா முடிவு பண்ணியிருக்காரு. லாஸ்டா பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி போன நம்ம இந்தியன் சேனாபதி மறுபடியும் இப்போ வர்றது நம்ம எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. ஸோ எப்படா இதை ஸ்க்ரீன்ல பார்க்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஆவலா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.